அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வீட்டு செலவுக்கு தேவையான பணத்தை கணவர் முறையாக கொடுக்காத நிலையில் அவருக்கு தெரியாமல் அவருடைய பணத்தை மனைவி எடுக்கலாமா என்று ஒரு சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதற்கான பதில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் தினமும் ஒரு தெளிவு தொடரில் மீண்டும் கேட்கப்பட்டிருப்பதால் இதற்கான பதில் தற்பொழுது பதிவு செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பாக புகாரியில் இடம்பெறக்கூடிய 5359வது ஹதீஸிலிருந்து இதற்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு முறை அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்த் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்தார்கள். என் கணவர் வீட்டு செலவுக்கு முறையாக பணம் கொடுப்பதில்லை, அவர் மிகுந்த கஞ்சனாக இருக்கிறார். அப்படி இருக்கும் நிலையில் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தேவையான செலவுக்கு அவருடைய பணத்தை அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நியாயமான முறையில் உனக்கும் உன் குழந்தைகளுக்கும் தேவையான செலவை நீ அவருடைய பணத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கினார்கள். நபிகளாருடைய இந்த அனுமதியிலிருந்து ஒரு கணவர் கஞ்சத்தனமுடையவராக இருக்கும் நிலையில் தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தேவையான அன்றாட செலவுகளுக்கும் அவர் பணம் கொடுப்பவராக இல்லை என்றால் அவருடைய பணத்தை அவருடைய அனுமதியின்றி எடுத்துக்கொள்வது மார்க்கத்தில் குற்றமாகாது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நியாயமான அளவு என்ற வாசகம் வரம்பு மீறக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே வீண் விரயத்திற்காக, ஆடம்பரமான செலவுகளுக்காகவெல்லாம் அவருடைய பணத்தை அவருடைய அனுமதி இல்லாமல் எடுப்பது குற்றம் என்பதை இந்த வாசகம் நமக்கு உணர்த்துகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.